முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ் கைது. அவரின் மனைவி பீலா வெங்கடேசன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் திருப்போரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சொந்த ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே தையூர் கோமாநகர் பகுதியில் அமைந்துள்ள பண்ணை வீட்டில் செக்யூரிட்டியை தாக்கி செல்போன் பறித்து அத்துமீறி 10 அடியாட்களோடு உள்ளே நுழைந்து காவலாளியை தாக்கியதாகவும் அவரிடமிருந்து செல்போனை பறித்து சென்றதாகவும் முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ் மீது ஐஏஎஸ் அதிகாரிகள் பீலா வெங்கடேசன் கடந்த 21ஆம் தேதி கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். புகாரின் அடிப்படையில் அவர் மீது 143, 352, 448, 454, 506, திட்டமிடுதல், அத்துமீறி உள்ளே நுழைதல், காவலாளியை தாக்கியது, அடியாட்களுடன் தாக்க முயன்றது, செல்போன் பறித்து சென்றது என ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். சுமார் 3 மணி நேர விசாரணைக்கு பிறகு அவரை திருப்போரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று கொரோனா பரிசோதனை, ரத்த அழுத்த பரிசோதனை மற்றும் முழு உடல் பரிசோதனை செய்து திருப்போரூர் பகுதியில் உள்ள மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி அனுப்பிரியா முன்னிலையில் ஆஜர்படுத்தி கொண்டு சென்றபொழுது நீதிமன்றத்தில் நுழைந்த உடனே அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அதனால் அவரை மீண்டும் அழைத்து வந்து காவல்துறை வாகனத்திலேயே சற்று நேரம் ஓய்வெடுக்க வைத்துவிட்டு மீண்டும் நீதிமன்றத்தில் நீதிபதி அனுப்பிரியா முன்னிலையில் ஆஜர்படுத்தி விசாரணை நடைபெற்றது. விசாரணைக்கு பிறகு அவரது உடல் நலத்தை கருத்தில் கொண்டும் காவலாளியை பார்க்கவில்லை, இது பொய்யான புகார் என அவர் கூறியதை அடுத்து இரண்டு சாட்சியங்களை பெற்று அவரை சொந்த ஜாமீனில் நீதிபதி அனுப்பிரியா விடுவித்தார். இதனால் திருப்போரூரில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது.
நீ அதுக்கு மேலே பண்ணுப்பா, அட்வொகேட் மாரி பண்ணுப்பா.
பேர் தீபக் ஆதித்யா அவர் தான் சார் அப்பியர் ஆனார் கோர்ட்டில். சார் கிளம்பிட்டார், சீனியர் தான், அவர் தான் அப்பியர் ஆனார் கோர்ட்டில். காலைல வந்து பெயில் ரிமாண்ட் கூட்டிட்டு வந்தாங்க. அது ஆதித்யா சார் வந்து பேசின ஆர்கியூ பண்ணார். பேசுகிற ஸ்டாண்டில் பெயில் வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. ஃபர்தர் ரெண்டு ஷூரிட்டி மண்டே தர சொன்னாங்க. அதுக்கு ஷூரிட்டி கொடுத்தோன்னா அவர் இப்போ வந்து வெளியே போயிட்டார். அவர் பெயில் கிராண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பாஸ் பண்ணால வழக்கு சார், அவங்க ஒய்ஃப் கொடுத்த வழக்குனால வந்தாங்க. இன்னைக்கு ரிமாண்ட் நீதிபதி முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணாங்க கோர்ட்டில். ப்ரொடியூஸ் பண்ண பெயில் இன்ஸ்டன்ட்டாக நாங்கள் பெயில் அப்ளை பண்ணோம். கோர்ட்டு ஆதித்யா சார் ஆர்கியூ பண்ணார். சேனில் இன்ஸ்டன்ட் மெரிட்ல பெயில் கிராண்ட். அது வந்து அந்த சம்பவம் நடக்கலைன்னு சொல்லி நம்ம சார் ஆதித்யா சார் பேசினாரு. அதை பேஸ் பண்ணி கிராண்ட் பண்ணாங்க சார் பெயில்.
உடல்நல கருத்து கொண்டு
அவர் உடல்நல கருத்தும் மேண்டேட்டாக கொடுத்தாங்கன்னா, பட் வழக்கில் பொய்யா புகார் கொடுத்தனால அவர் பெயில கிராண்ட் பண்ணாங்க சார். வித்தியாசம். Thanks.
உங்க பேர் மட்டும் சொல்லிட்டாரா?
Aditya Varadarajan junior Deepak.